பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு செப்பனியா முதலாம் அதிகாரம். ஆமோனின் மகன் யோசியா யூதாவின் அரசனாய் இருந்த பொழுது செப்பனியாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. இவர் எசேக்கியாவின் கொள்ளுப்பேரனும் அமரியாவின் பேரனும் கெதலியாவின் மகனுமான கூசியின் மைந்தர் ஆவார். ஆண்டவர் தீர்ப்பு வழங்கும் நாள். மண்ணுலகில் எதுவும் இராதவாறு அனைத்தையும் அழித்து விடுவேன் என்கின்றார் ஆண்டவர். மனிதரையும் விலங்குகளையும் அழிப்பேன், வானத்து பறவைகளையும் கடல் மீன்களையும் ஒழிப்பேன், கொடியவர்களை இடறிவிழ செய்வேன், மனித இனம் மண்ணுலகில் இல்லாதவாறு அற்றுப்போக செய்வேன் என்கின்றார் ஆண்டவர். யூதாவுக்கும் எருசலேமில் வாழும் அனைவருக்கும் எதிராக நான் கையை ஓங்குவேன். பாகால் வழிபாட்டில் எஞ்சி இருப்பதையும் அந்த சிலை வழிபாட்டு அர்ச்சகர்களின் பெயரையும் அழித்து விடுவேன். வீட்டின் மேல் தளத்தில் இருந்து வான்படைகளை வணங்குவோரையும் ஆண்டவரை வணங்கி அவர் பெயராலும் மில்கோம் தெய்வத்தின் பெயராலும் ஆணையிடுவோரை ஒழித்து விடுவேன். ஆண்டவரை விட்டு விலகி செல்வோரையும் ஆண்டவரை தேடாது அவரை அறிய முயலாது இருப்போரையும் அழித்து விடுவேன். தலைவராகிய ஆண்டவர் திருமுன் மௌனமாய் இருங்கள், ஏனெனில் ஆண்டவரின் நாள் அண்மையில் உள்ளது. பலி ஒன்றை ஆண்டவர் ஏற்பாடு செய்துள்ளார். தாம் அழைத்தவர்களை அவர் புனிதப்படுத்தியுள்ளார். ஆண்டவரது பலியின் நாளில் தலைவர்களையும் அரசனுடைய புதல்வர்களையும் வெளிநாட்டு ஆடை அணிந்துள்ள அனைவரையும் தண்டிப்பேன். வாயிற்படியை மிதிக்காமல் தாண்டி வந்து தங்கள் தலைவனின் வீட்டை வன்செயலாலும் வஞ்சனையாலும் நிரப்புகிறவர்களை அந்நாளில் தண்டிப்பேன். ஆண்டவர் கூறுகின்றார், அந்நாளில் எருசலேமின் மீன் வாயிலிருந்து கூக்குரலும் புதிய நகர் பகுதியிலிருந்து புலம்பலும் குன்றுகளில் இருந்து இடிந்து விழும் பேரொலியும் கேட்கும். நகரின் கீழ்ப்பகுதியில் குடியிருப்போரே, கதறி அழுங்கள், ஏனெனில் வணிகர் அனைவருக்கும் அழிவு வருகின்றது. பணம் படைத்தவர் அனைவரும் வெட்டி வீழ்த்தப்படுகின்றனர். அக்காலத்தில் நான் கையில் விளக்கேந்திக் கொண்டு எருசலேமை சோதித்து பார்ப்பேன். ஆண்டவர் நன்மையும் செய்யார் தீமையும் செய்யார் என்று தங்கள் உள்ளங்களில் சொல்லிக்கொண்டு பஞ்சனையில் சாய்ந்து கொழுத்திருப்போரை தண்டிப்பேன். அவர்களுடைய உடைமைகள் கொள்ளையடிக்கப்படும், வீடுகள் பாழாக்கப்படும். அவர்கள் வீடுகள் கட்டிக்கொள்வார்கள், ஆனால் அவற்றில் குடியிருக்கப் போவதில்லை. திராட்சை தோட்டங்களை பயிர் செய்தாலும் அவற்றின் ரசத்தை குடிக்கப் போவதில்லை.
ஆண்டவரின் மாபெரும் நாள் அண்மையில் உள்ளது. அது விரைந்து நெருங்கிக் கொண்டிருக்கிறது. ஆண்டவரது நாளின் பேரொளி கசப்பை உண்டாக்கும், மாவீரனையும் கலங்கி அலறும்படி செய்யும். அந்த நாள் கடும் சினத்தின் நாள், துன்பமும் துயரமும் நிறைந்த நாள், பேரழிவும் பேரிழப்பும் கொண்டு வரும் நாள், இருட்டும் காரிருளும் கவிழ்ந்த நாள். அரண் சூழ் நகர்களுக்கும் உயரமான கொத்தளங்களுக்கும் எதிராக எக்காளமும் போர் முழக்கமும் கேட்கும் நாள். மானிடர் மேல் துன்பம் வர செய்வேன், பார்வையற்றோர் போல் அவர்கள் தடுமாறுவர். ஏனெனில் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தனர். அவர்களது இரத்தம் புழுதி போல் கொட்டப்படும், சதை சதைப்பிண்டம் சாணம் போல் எரியப்படும். ஆண்டவரது சினத்தின் நாளில் அவர்களது வெள்ளியும் பொன்னும் அவர்களை காப்பாற்றா. உலகம் முழுவதும் அவரது வெஞ்சினத்திற்கு இரையாகும். உலகில் வாழும் அனைவரையும் அவர் நொடிப்பொழுதில் முற்றிலும் அழித்து விடுவார். ஆமேன்.